நம்ம இப்போ வந்து மெனோபாஸ் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மெனோபாஸ் அப்படின்னா என்ன? ஸோ மெனோபாஸ் அப்படின்னா மாதவிடாய் நிற்கிற தருணத்தை தான் நம்ம மெனோபாஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு ஃபீமேலுக்கு வந்து அந்த மெனோபாஸ் ஸ்டேஜ் வந்து நார்மலாக இந்தியன் ஃபீமேல்ஸ்க்கு வர்றது வந்து ஐம்பது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஒரு வயசுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர்த்துக்கு நாற்பது வயசுலேயே வந்துடுது, நாற்பத்தி ஒரு வயசுலேயே வந்துடுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மெனோபாஸையும் நம்ம மூணு ஸ்டேஜாக பிரிச்சுருவோம். ப்ரீ மெனோபாஸ், மெனோபாஸ், போஸ்ட் மெனோபாஸ்னு. ப்ரீ மெனோபாஸ் அப்படின்னா அந்த மாதவிடாய் நிற்கிறதுக்கு முன்னாடி எல்லா ஃபீமேல்ஸ்க்குமே ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வரும், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வரும், அந்த மாதிரி இரெகுலராக வரும். ஆனால் வந்து ஹெவியாக போகாது, தொந்தரவு இருக்காது, வலியோ எதுவும் இருக்காது. அதே மெனோபாஸ் ஸ்டேஜ் வந்து ஒரு வருஷம் அவங்களுக்கு பீரியட்ஸே வந்திருக்காது, அப்போ அவங்க அந்த மெனோபாஸ் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதே போஸ்ட் மெனோபாஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா மெனோபாஸ் அந்த ஒரு வருஷத்தை கடந்ததுக்கு அப்புறம் வர சேஞ்சஸ் தான் மெனோபாஸ். ஓகே, ஏன் இப்போ மெனோபாஸ் பீரியட்ஸ் வந்துச்சு நின்றுச்சு அவ்வளோதானே, இதுக்கப்புறம் ஏன் அதை பற்றி நம்ம யோசிக்கணும்? இதில் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா மெனோபாஸ் அப்படின்னாலே நம்மளோட யூட்ரஸும் ஓவரீஸும் அதோட ஃபங்க்ஷனை ஸ்டாப் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ ஓவரீஸில் வந்து நிறைய நல்ல நல்ல ஹார்மோன்ஸ் நம்மளுக்கு பாடிக்கு கிடச்சிட்டு இருந்தது, ஈஸ்ட்ரஜன் அந்த மாதிரி ஹார்மோன்ஸ்லாம். ஸோ அந்த ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணும், போன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணும், நம்ம ஹெல்த்தியாக நம்ம பாடியை வச்சுக்கிறதுக்கு ஆக்ட் பண்ணும், நம்மளோட மெட்டபாலிக் ரேட், அதாவது நம்ம பாடியோட செயல் திறனை அதிகப்படுத்தும். இப்போ அதெல்லாம் கம்மியாகும்போது அந்த ஃபீமேல்ஸ்க்கு எப்படி இருக்கும்? வெயிட் கெயின் வரும், அவங்களால வந்து டென்ஷன் ஆவாங்க, திடீர்னு பாடி ஹீட் ஆகிற மாதிரி இருக்கும், கோவம் வரும், எரிச்சல் வரும், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் வரும். ஸோ இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது? மெனோபாஸ்ன்றது நார்மல், இப்போ அதை கிராஸ் பண்ணி தானே ஆகணும், கண்டிப்பாக இது நம்மளால் முடியும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மெனோபாசல் ஸ்டேஜில் ஃபீமேல்ஸ் வந்து ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஹைட்ரேஷன், நிறைய தண்ணி குடிக்கணும். அண்ட் ஒன் மோர் திங், அவங்க ஹாஸ்பிட்டலில் டாக்டரோட கன்சல்ட்டோட ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு சொல்கிறோம். வெளியில் அந்த ஹார்மோனை நம்ம வந்து ஈவன் நம்மளோட ஃபுட்டுலேயே இருக்கிறத நம்ம வந்து டேப்லெட்டாக கூட கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை அவங்க எடுத்துக்கலாம். ஸோ இது எடுக்கும்போது அவங்க போன் சேஞ்சஸ்ஸு, ஹார்ட் சேஞ்சஸ்ஸு இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லாமல் ப பார்த்துக்கலாம். ஓகே, இந்த மெனோபாஸில் அப்படி என்ன நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னா போன் எல்லாம் வீக்காகிறதுனால ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகும், ஹார்ட்டில் வந்து அந்த கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணாததுனால ஹார்ட் அட்டாக் வரும், தைராய்டு கண்ட்ரோல் ஆகாது, திடீர்னு ஒரு பாடி வெயிட் கெயின் இருக்கும், ஹைப்பர் டென்ஷன், பிபி அதிகமாகும். ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு ஸ்டெப் வந்து நம்ம முன்னாடி போய் நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை பண்ணணும். அதில் தான் அந்த diet, balanced food, exercise, meditation, yoga and one more thing, கரெக்டான நியூட்ரிஷனை சப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான குட் ஹேபிட்ஸ், நட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸு, முளைக்கட்டின பயிறு, சுண்டல், கேழ்வரகு, கம்பு, இந்த மாதிரி நவதானியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறத அதிகப்படுத்துங்க.
இதில் நான் வெஜிடேரியனாக இருந்தால் எக் எடுத்துக்கலாம், சிக்கன் அவாய்ட் பண்ணுங்கள், ஃபிஷ்ஷு எவ்வளோனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது இந்த மெனோபாஸோட சிம்டம்ஸ் அண்ட் சைன்ஸை நம்ம பேட்டில் பண்ண முடியும். அதனால் வர ப்ராப்ளம்ஸையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்றது நம்மளோட பெரிய கிஃப்ட்டு. அது நம்மளோட பாடிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொருத்தங்களுக்கு இது சேரும், ஒவ்வொருத்தங்களுக்கு சேராது. அதுவும் டாக்டர் கன்சல்டேஷனோட நம்ம கேட்டு அதுக்கு சில டெஸ்டெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ மெனோபாஸ்ன்றதை நம்ம இக்னோர் பண்ணாமல் நம்மளோட அம்மாங்க, நம்மளோட பாட்டிங்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை டாக்டர்ஸ்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சு அவங்களுக்குள்ள தேவையான நீட்ஸை செஞ்சு கொடுப்போம். Thank you.